Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தற்பொழுது தலைமறைவாக இருந்த நடிகர் கிருஷ்ணா அவர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தலைமறைவான கிருஷ்ணாவை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில் அவரை கேரளாவில் வைத்து தற்பொழுது போலீசார் கைது செய்திருப்பதாகவும் அவரை ரகசிய இடத்தில் வைத்து தற்பொழுது இந்த விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாந்த் என்பவரிடம் எப்படி இந்த போதைப் பொருட்கள் கைமாறியது என்பது குறித்து தற்பொழுது நுங்கம்பாக்கம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே போதைப் பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது கழுகு படத்தின் நடிகரும் அதே போன்று இயக்குனர் விஷ்ணுவர்த்தன் அவர்களின் தம்பியுமான கிருஷ்ணா அவர்கள் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்பது குறித்து தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள் காவல்துறையினர். விரைவில் நடிகர் கிருஷ்ணா அவர்களை வந்து பார்த்தோமானால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று கிருஷ்ணா அவர்களுக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்படுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்து அதில் அவர் போதைப் பொருள் உட்கொண்டது உறுதியான நிலையில் தற்பொழுது கிருஷ்ணா அவர்களும் போதைப் பொருள் உட்கொண்டாரா அல்லது போதைப் பொருளை வாங்கி ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு வந்து கைமாற்றினாரா என்பது குறித்து தற்பொழுது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விசாரணைக்கு பின்பு மேலும் ஒரு சில நடிகர்கள் சிக்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இதற்கு பின்னணியில் ஏதேனும் அரசியல் பிரமுகர்கள் இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை பார்த்தோமேனால் இந்த பார்ட்டி நடைபெறுவது வழக்கம். இந்த பார்ட்டியில் தான் கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பரிமாறப்பட்டதாக தெரிய வருகிறது. பார்த்தோமேனால் அதிமுக நிர்வாகி பிரசாந்த் என்பவர் தான் இந்த போதைப் பொருட்களை விநியோகம் செய்திருக்கிறார். பிரசாந்த் அவர்கள் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக கைது செய்யப்பட்டிருப்பாலுமே கூட அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காவல்துறையினர் இன்னும் விசாரணை மேற்கொள்ளவில்லை. தற்பொழுது வரை ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா அவர்களிடம் மட்டுமே விசாரணையானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. தலைமறைவாக இருந்த கிருஷ்ணா அவர்களை தற்பொழுது போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து இந்த விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். விசாரணைக்கு பின்புதான் முழு விவரமானது வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.